நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞரோட சமையலும் சேனலில் இன்னைக்கு ஒரு ஆனியன் பக்கோடா பண்ணுறாங்க. அந்த ஆனியன் பக்கோடா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் நான் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்குற போது சில விஷயங்கள் கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்களேன், இதெல்லாம் நல்லா இருக்கும், நாங்கள் எதுக்கு அதை போட்டு தட்டி பழசெல்லாம் கேட்கணும் பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லையே, நீங்கள் புதுசாக பண்ணுங்க. சில நேரங்கள் என்ன பண்ணுவோம், அந்த புதுசாக பண்ணும்போது சில சேஞ்சஸ் பண்ணுவோம். ஏன்னா எப்பவுமே வீட்டில் சமைக்கிறதுலையும் ஒரே மாதிரி சமைக்க மாட்டோம்ல, சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுப்போம். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் நல்லா இருக்குமேங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் அதை திரும்ப பண்ணி காமிங்கன்னு சொன்னதுனால சில டிஷ்ஷஸ் மட்டும் அது கொஞ்சம் திரும்ப பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அந்த வகையில் இது வந்து ஆனியன் பக்கோடா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 4-5 வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு 5 வெங்காயம், சாரி 5 வெங்காயம் நல்லா பெருசாக எடுத்திருக்கேன். அதை மெல்லிசாக துண்டுகளாக நறுக்கியிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இதோடு சேர்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்னென்ன சேர்க்கணுங்கிறத வரிசையாக சொல்லிட்டு சேர்க்குறேன். இது கொஞ்சமாக சோம்பு. பொதுவாக டீ கடைங்கள்லாம் இந்த ஆனியன் பக்கோடா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோம்பு, சில பேர் பூண்டெல்லாம் போடுவாங்க. நான் பூண்டெல்லாம் போடல, ஏன்னா எல்லாத்துலேயும் பூண்டு போடுறீங்கன்னு கேட்பீங்கல்ல, அதனால தான் நான் பூண்டு போடல. நீங்கள் பிரியப்பட்டவங்க பூண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். இப்போ இதையும் ஒன்றா சேர்த்துட்றேன். இதோட பச்சை மிளகாய் காரம் போக நமக்கு தேவை வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள். அந்த மிளகாய்த்தூளையும் இது நல்ல ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். ஏன்னா கடலை மாவு போட்டுக்கிறோம்ல, அதனால கொஞ்சம் நரக்கா இருந்து ஒரு ஸ்பூன் கூட கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக உப்பு. இது அப்படியே நல்லா பெசரிடணும். இதில் ஆப்ப சோடா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவை கிடையாது. இதை பெசரி வச்சிருவோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே பெசரி விட்டுடலாம், அவ்வளோதான். இதில் தண்ணியும் தெளிக்கக்கூடாது. நம்ம மாவு கலக்கும் போதும் இதில் தண்ணி தெளிக்கக்கூடாது. காரணம், இதில் வந்து தண்ணியை தெளிச்சோன்னா வெங்காயத்தில் இருக்க தண்ணி வேற விடும், அதனால தண்ணி தெளிக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கடலை மாவு சேர்க்கலாம். இப்போ இந்த 5 வெங்காயத்துக்கும் நமக்கு நல்லா நிறக்க அளந்து 1 கப்பு மாவு வேணும். கடலை மாவு, அப்புறம் அரிசி மாவு. இப்போ கடலை மாவு இது வந்து அரை கப்பு கணக்கு வருங்க இந்த கப்பில். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இதை அளந்து போட்டுக்கலாம். நரக்க அளந்து இந்த பக்கம் கொட்டிக்கிறேன். அதே மாதிரி இதுலேயும் இந்த பக்கம் கொட்டி வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஒன்றா கலந்து நம்ம போடக்கூடாது, தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வேகிறதுக்குள்ளே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இந்த பக்கம் பாதி போட்டுடலாம். அடுத்தது அரிசி மாவு. இந்த அரிசி மாவும் ரெண்டுத்துக்கும் கால் கால் கப்பு. இந்த பக்கம் நான் எண்ணெயும் காய போட்டு வச்சுருக்கேன். 1/4 கப்பு அரிசி மாவு.
அவ்வளோதான், இதை போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பெசரிக்கணும். ஒரு ஒரு பகுதியாக பெசரிக்கணும். நம்ம நிறைய பண்ணோம்னா பகுதி பகுதியாக பெசரிக்கணும். இப்போ இதில் உப்பு போட்டிருக்கோம், அதனால இந்த மாவுக்கு தகுந்த உப்பு மட்டும் இதில் போடுவோம் கொஞ்சமாக. நான் எப்பவுமே பகுதி பகுதியாக பிரித்து போடுறது தான் அந்த உப்பு எல்லா டிஷ்ஷுக்குமே. அப்போ எல்லாம் கேட்பாங்க அது எப்படின்னா, ஆனால் அது நல்லா இருக்குங்க அந்த மாதிரி பிரித்து போடுற போது. இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, தீயை கொஞ்சம் குறைக்கலாம். இப்போ ஒரு பகுதியில் இந்த மாவை பெசரிக்கிறேன். இப்போ இது பெசரும் போது நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப தண்ணி விடுறதை தடுக்கும், அதுக்காகத்தான். அவ்வளோதான். இப்போ இது பெசரியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா எப்போ போட போகிறோமோ அப்போ வந்து தண்ணியை தெளித்து அதில் பெசரிடணும். இந்த ஈரம் அதுக்குள்ளேயே நிறைய விட ஆரம்பிச்சிடும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். இந்த எண்ணெய் காய்ச்சல் இன்னும் கொஞ்சம் ஒரு துளி நம்ம கலக்கிறதுக்குள்ளே காஞ்சிரும். ஸோ இப்போ தண்ணியை தெளித்து பெசருங்க. தண்ணியை ஊற்றாதீங்க, தண்ணியை தெளித்து பெசரணும், அவ்வளோதான். இது மாதிரி கெட்டியாக பெசரிக்குங்க, ரொம்ப இதுவாக பெசர வேணாம், பஜ்ஜிமா மாதிரி ஆகிடக்கூடாது. இதை உதுத்து போடுற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப உதிர் உதிராக வரலைனாலும் ஓரளவுக்கு உதிர் உதிராக வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அவ்வளோதான். இப்போ தண்ணி லேசாக தொட்டுக்கிட்டு எண்ணெய் காஞ்சிருக்கும் இந்நேரம். இதில் லேசாக அப்படி எடுத்து ஓரளவு கடாய் கொள்ளாமல் போட்டுட்டு தீயை கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுடுங்க, அப்போ சரியாக இருக்கும். தண்ணி லேசாக அப்பப்போ தொட்டுக்கணும். கடாய் கொள்ளாமல் போடும்போது உங்களுக்கு செவக்காமல் ரொம்ப அப்படியே இதுவாகிடாமல் கரெக்டாக பதமாக வேகும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், கலர் மாற ஆரம்பிச்சாச்சு. இது வந்து அப்படியே தண்ணி சத்தெல்லாம் அடங்கி பபுள்ஸ் எல்லாம் அடங்கி அப்படிலாம் வந்து இப்போ பண்ணாதுங்க. இது ஓரளவு கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு தான் நம்ம எடுக்க முடியும். இதில் நேரம் ஓரளவு கொஞ்சம் மாறும்போது எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை வெங்காயம் வந்து அப்படியே கருக ஆரம்பிச்சிடும். சரியாக இருக்கும். இப்போ இது இது இருக்குது. இனி அடுத்த நடை நான் மெதுவாக போடுறேன். இப்போ இது ரெடி ஆயாச்சு. நான் அடுத்த நடை போட்டுக்கணும். நான் என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன கரண்டி வச்சுருக்கேன். இந்த கரண்டி காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப சௌரியம். இந்த குட்டி கரண்டியால் இப்போ என் பொண்ணு வாங்கிட்டு வந்து கொடுத்தா ரொம்ப சௌரியம் அந்த கரண்டி. இதுலேருந்து இப்படியே அரித்து எடுத்துடலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி ஒரு வலை கரண்டி இருந்தால் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா டீ வடிகட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருது இல்லையா, அதை வச்சு எடுத்தீங்கன்னா கூட இந்த இதெல்லாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் போட்டோம்னா புகையாது. புகையாமல் வெந்துச்சுன்னா அந்த இது நல்லா இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், அந்த புகைய புகைய அந்த வாசனை கொஞ்சம் மாறும். அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து எடுத்துடணும். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்த நாள் நான் போட வேண்டியதுதான். இதுக்கு இடையில நிறைய பேர் கேட்குறீங்க, இல்லை அப்பாவை பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் மாதிரி இதுவும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அப்பாவுக்கிட்ட நாங்கள் கேட்டது என்னென்னா, இப்போ குழந்தைங்களுக்கான பாட்டு எங்களை பற்றியெல்லாம் என்ன எழுதியிருக்கீங்க, எல்லாரை பற்றியும் எழுதுறீங்கப்பா, எங்களை பற்றி என்ன எழுதுறீங்கன்னு கேட்கும்போது அப்பா சொன்ன பாட்டு வந்து, ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, அந்த ஒரே ஒரு ராணி பெற்றால் 9 பிள்ளை, அந்த 9 பிள்ளையில ஒன்று கூட உருப்படி இல்லைன்பாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து அப்பான்னு ஒரு சத்தம் போட்டோம்னா சிரிச்சுட்டே இது சும்மா சொன்னேன்பாங்க. ஸோ இது வந்து அவங்க என்ஜாய் பண்ணி சொல்கிற விஷயம். அந்த மாதிரி ஒரு இதில் வந்து நான் வந்து கேட்டேன், அப்பா அம்மாவை பற்றி என்ன பாட்டு எழுதியிருக்கீங்க, அம்மாவை பற்றி எழுதணும் இல்லைப்பா அப்படின்னு. அப்போ நான் தான் எழுதியிருக்கேனே ஏற்கனவே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து தன் மனசில் இது பண்ண பாட்டு வந்து காலங்களில் அவள் வசந்தம், அந்த பாட்டு அம்மாவுக்கு தான் எழுதியிருக்கனே அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி அந்த பாட்டை கேட்டால் அப்பா அம்மா ரெண்டு பேரோட ஞாபகமும் வரும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் இது ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த ஆனியன் பக்கோடாவும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த சின்ன விஷயமும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அடுத்து நிறைய விஷயங்கள் இந்த பாடல் பிறந்த கதையில் சில விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ பார்த்த இந்த ஆனியன் பக்கோடா, வெங்காய பக்கோடா நல்ல கம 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 நல்லா இருக்குங்க. இந்த வெங்காய பக்கோடா டிஃபனுக்கு மட்டும் இல்லை, இதை வச்சுக்கிட்டு ஒரு காஃபியோ டீயோ குடிச்சோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனியன் பக்கோடா இருந்தால் நமக்கு ஒரு குழம்பு சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் பொருந்தும். ஸோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு கார குழம்பு வச்சுட்டு உள்ளே போட்டதுக்கு காய் இல்லைன்னா இந்த பக்கோடா வந்து ஒரு 4 போட்டுட்டு குழம்பு கொடுத்தோன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ ஆனியன் பக்கோடா செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் அது எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளானது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.